ஓம் ஸ்ரீ மாத்ரே நமக. ஓம் ஸ்ரீ குருபியோ நமக. ஓம் ஸ்ரீ கணேசாய நமக. ஓம் ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமினே நமக. ஓம் நம சிவாய சிவாய நமக. அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். அருணகிரிநாத சுவாமிகள் அருளிய திருப்புகழில் 101வது பாடல் அருள் பெற வேண்டி பாடியது. போதகம் தரு கோவே நமோநம. நீதி தங்கிய தேவா நமோநம. பூதளம் தன்னை ஆள்வாய் நமோநம. பனியாவும் பனியாவும் பூணுகின்ற பிரானே நமோநம. வேடர்தம் கொடிமாலா நமோநம. போதவன் புகழ் சுவாமி நமோநம. அரிதான வேதமந்திர ஸ்வரூபா நமோநம. ஞான பண்டித நாதா நமோநம. வீரகண்டை கொள் தாளா நமோநம. அழகான அழகான மேனி தங்கிய வேலே நமோநம. வான பைந்தொடி வாழ்வே நமோநம. வீறு கொண்ட விஷாகா நமோநம. அருள் தாரா பாதகம் செறி சூராதி மாலவே கூர்மை கொண்ட அயிலாலே போராடியே பார அண்டர்கள் வான்நாடு சேர்த்தர அருள்வோனே அருள்வோனே. ஆதி சந்திரனே சூடம் வேணியர் சூல சங்கரனார்கீத நாயக பாரத்தின் புயமே சேர் ஜோதியர் கைலாய கைலாய ஆதிசங்கரனார் பாகமாதுமை கோல அம்பிகை மாதா மனோன்மணி ஆயி சுந்தரி தாயான நாரணி அபிராமி ஆவல் கொண்டு விராலே சீராடவே கோமலம் பல சூழ்கோவில் மீதிய ஆவினன் குடி வாழ்வான தேவர்கள் பெருமாளே. ஈறு கொண்ட விசாகா நமோ நம அருள்தாரா. ஆவினன் குடி வாழ்வான தேவர்கள் பெருமாளே. வீறு கொண்ட விசாகா நமோ நம அருள் தாராய். ஆவினன் குடி வாழ்வான தேவர்கள் பெருமாளே. இப்பாட்டின் பொருளை பார்ப்போம். ஞான உபதேசம் புரிகின்ற தலைவரே வணக்கம் வணக்கம். நீதிக்கு இருப்பிடமாகிய ஒளிப்பொருளே வணக்கம் வணக்கம். இப்புவி மண்டலத்தை ஆள்கின்றவரே வணக்கம் வணக்கம். ஆபரணங்கள் அனைத்தையும் அணிகின்றவரே வணக்கம் வணக்கம். வேடர்குல கொடியான வள்ளியம்மையிடம் அன்பு பூண்டவரே வணக்கம் வணக்கம். தாமரை மலரில் வாழ்கின்ற பிரம்மனால் துதி செய்கின்ற சுவாமியே வணக்கம் வணக்கம். வேத மந்திரங்களின் வடிவாய் விளங்குபவரே வணக்கம் வணக்கம். மெய்ஞான புலவர்களின் தலைவரே வணக்கம் வணக்கம். வீரக்கழலணிந்த திருவடிகளை உடையவரே வணக்கம் வணக்கம். அழகிய திருமேனியை உடைய உபகாரங்களை செய்பவரே வணக்கம் வணக்கம். தேவர்களின் உலகில் வளர்ந்த தேவசேனைக்கு நாயகரே வணக்கம் வணக்கம். பெருமை நிறைந்த விசாகா மூர்த்தியே வணக்கம் வணக்கம். தீவினை நிறைந்த சூரபன்மன் போன்ற அசுரர்கள் அழியுமாறு கூரிய வேலை விடுத்ததால் போர் புரிந்து தேவர்களை இந்திரலோகத்திற்கு குடியேறுமாறு அருள் புரிந்தவரே. ஆதிசந்திரனை தரித்த சடை முடியினரும் திரிசூலத்தை ஏந்தியவரும் சுகத்தை தருபவரும் இசைகளுக்கு தலைவரும் ஆகிய வலிமை திண்மை பொருந்திய தோள்களை உடைய ஜோதியரும் திரு கைலாய மலையில் எழுந்தருளி இருப்பவரும் ஆதி முதல்வரும் ஆகிய சிவபெருமானின் இடப்பக்கத்தில் எழுந்தருளியுள்ள அழகிய உமாதேவியும் அருட்சக்தியாகிய அம்பிகையும் எவ்வுலகத்திற்கும் தாயுமாகிய அன்னையும் அழகியும் எல்லா உயிர்களுக்கும் அன்னையும் ஆகிய அன்புக்கு உறைவிடமான மிக அழகியும் பார்வதி அம்மையின் அன்பு கொண்டு சிறப்புடன் சீராட்ட பல அழகுகள் சூழ்ந்துள்ள திருக்கோவிலில் சிறந்து விளங்கும் திரு ஆவினன்குடியில் வீற்றிருக்கும் தேவர்கள் போற்றும் பெருமிதம் உடையவரே.
அடியேனுக்கு உமது திரு அருளை தந்து உதவி புரிவீராக என வேண்டி பிரார்த்திக்கிறார் அருணகிரிநாதர். முருகவேல் பக்குவப்பட்ட ஆன்மாக்களுக்கு குருமூர்த்தியாக முன் தோன்றி ஞான உபதேசம் அருளுவார். அருணகிரிநாதருக்கு அப்படி குருவாக வந்து உபதேசித்து அருளினார். இசை ஒரு சிறந்த கலை. ஓடும் மனதை ஒருமைப்படுத்தும். இசைக்கு தலைவர் சிவபெருமான். திரு ஆவினன்குடி மேவும் தேவா, உனது அருளை தருவாய் என வேண்டி பாடுகிறார் அருணகிரிநாதர். நாமும் சரணாகதி செய்து நம் குரு செய்த உபதேசத்தின்படி நடந்து முருகப்பெருமானின் வீர திருவடிகளை பற்றி திருப்புகழை பாடி அவர் அருளை பெற முயல்வோமாக. கேட்ட அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றியும் வணக்கமும் கூறி விடைபெறுகிறேன். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. காஞ்சி குமரகோட்ட முருகனுக்கு அரோகரா. நன்றி, வணக்கம். வேலும் மயிலும் துணை. ஓம் சரவண பவ முருகாச்சரணம். திருச்சிற்றம்பலம்.